நடிகர் சந்தானத்தின் inga naan thaan kingu படம் இன்றைய தினம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை கவர்ந்து பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. டிடி ரிட்டர்ன்ஸ் படத்திற்கு பிறகு இந்த படத்தில் சந்தானம் தன்னுடைய டைமிங் காமெடி மூலம் அசத்தியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. படத்தில் சந்தானத்துடன் தம்பிராமையா, விவேக் பிரசன்னா, பாலசரவணன் உள்ளிட்டவர்களும் இணைந்து காமெடி கலாட்டா செய்துள்ளனர். படத்தை ஆனந்த் நாராயணன் இயக்கியுள்ளார். முன்னதாக இந்த படத்திற்கு படக்குழுவினர் ஏராளமான ப்ரமோஷன்களை மேற்கொண்ட சூழலில் வழக்கம் போல காமெடி நடிகர் கூல் சுரேஷும் தன்னுடைய பங்கிற்கு ப்ரமோஷனை சிறப்பாக செய்துள்ளார். வெந்து தணிந்தது காடு என்று ஒவ்வொரு முறையும் குறிப்பிட்டு தன்னுடைய ப்ரமோஷனை அந்த படத்திற்காக மேற்கொள்வது அவருடைய வாடிக்கை. இந்நிலையில் தற்போது சந்தானத்தின் படத்திற்கும் இத்தகைய ப்ரமோஷனை மேற்கொண்டுள்ளார். இந்த முறை வெந்து தணிந்தது காடு என்ற வாக்கியத்தை விட்டுவிட்டு கையில் நுங்கை எடுத்து வந்துள்ளார். இங்கு நான் தான் கிங்கு, வந்து சாப்பிடுங்க நுங்கு என்று அவர் பேசியுள்ளது ரசிகர்களிடையே சிரிப்பையும் ஒரு சிலருக்கு எரிச்சலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தற்போது அவரது படத்திற்காக கிங்கையும் நுங்கையும் ரைமிங்காக வைத்து அவர் ப்ரமோஷனில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.